Hi, hello, good afternoon. So live இப்போ ஸ்டார்ட் பண்ணியாச்சு. லைவ் பார்த்துட்ருக்கோங்க, மறக்காமல் உள்ளே வாங்க. ஸோ கேட்குதா பேசுறது எல்லாமே கேட்குதா எல்லாருக்கும்? ஓகே, நீங்கள் வாங்க பொறுமையாக. ஸோ நான் வந்து கடகடன்னு என் பையனுக்கு சாம்பார் வச்சிடுறேன். ஹாய், லைவ் பார்த்துட்ருக்கோங்க, மறக்காமல் உள்ளே வந்து கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் யாருன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணிக்கோங்க, மறக்காமல் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கு முன்னாடி உள்ளே வந்து கமெண்ட் பண்ணுங்கள் யார் இருக்கீங்க அப்படின்னு சொல்லி, அப்போ தான் எனக்கு தெரியும். ஹாய், ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், யாருமே இல்லையா லைவ்ல ஒருத்தர் கூட? ஸோ எல்லாருமே பிஸியாக இருக்கீங்க போல், ஒருத்தருமே காணும் லைவ்ல. ஹாய், ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், லைவ் பார்த்துட்ருக்கோங்க, மறக்காமல் உள்ளே வந்து கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ சைலண்ட்டாக பார்த்துட்ருக்காதீங்க, உள்ளே வந்து கமெண்ட்டை போடுங்க. ஸோ போட்டிங்கன்னா தான் யார் இருக்கீங்க என்னன்னு தெரியும். ஸோ சைலண்ட்டாக வாட்ச் பண்ணுற எல்லாருமே லைவுக்கு லைக் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு ஒருத்தவங்க வந்திருக்காங்க, யார்? அண்டு லைக் பண்ணிக்கோங்க லைவுக்கு, யாருன்னு சொல்லி கமெண்ட்டில் சொல்லுங்கள் யார் வந்திருக்கீங்கன்னு. ஸோ நீங்கள் சொன்னால் தான் தெரியும் யார் வந்திருக்கீங்கன்னு. ஹாய், லைவ் பார்த்துட்ருக்கோங்க, யாருன்னு சொல்லி கமெண்ட்டில் சொல்கிறீங்களா? சொல்ல மாட்டீங்களா? ராஜ் பரத், ஹாய் பரத். நீங்கள் சி சீச்சி என்னது சேச்சியா? நீங்கள் சே ஹாய் சேச்சி, நீங்கள் ஹீரோயின் மாதிரி இருக்கீங்க. Thank you brother. Raghavan Siva hi hi hi. K Moses சௌக்கியமா? நல்லா இருக்கேங்க. நீங்கள் எப்படி இருக்கீங்க? ஸோ லைவ் பார்த்துட்டு இருக்க எல்லாருமே மறக்காமல் லைவுக்கு லைக் பண்ணிக்கோங்க, சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. புதுசாக பார்த்துட்டு இருக்க எல்லாருமே ஓகேவா? ஃபஸ்ட் லைக் போட்டேன். Thank you Raj. எந்த ஊர்? Akash hi. Akash big fan அப்படிங்களா? Thank you. சேனல்லாம் பார்க்குறீங்களா? ஸோ கண்டிப்பாக ஃபுல்லாக பாருங்கள் சேனலில் போடுற எல்லா வீடியோஸும். Thank you thank you. நிஜமாவே சொல்கிறீங்களா இல்லை இப்போ சும்மா லைவ்ல வந்ததுனால பிக் ஃபேன் அப்படி சொல்கிறீங்களா? சேனல்லாம் பார்க்குறீங்களா? ஸோ லைவ் பார்த்துட்ருக்க எல்லாருமே லைவுக்கு லைக் பண்ணுங்கள். ஒம்பது பேர் பார்த்துட்ருக்காங்க, பட் ஒருத்தர் தான் வந்து லைக்கே பண்ணியிருக்காரு, மீதி யாருமே பண்ணலை. சேச்சி நான் சென்னை, நீங்கள் எந்த ஊர்? நானும் சென்னை தாங்க. ஸோ நான் சேச்சிலாம் மலையாளிலாம் கிடையாது, இந்து ஹிந்து தமிழ் பொண்ணு தாங்க. நானும் சென்னை தான். So John Kumar yes hi John, வாங்க. ஸோ லைக் பண்ணிக்கோங்க மறக்காமல் லைவுக்கு எல்லாருமே. நான் வந்து என் பையன் இப்போ தூங்க வச்சேன். ஸோ அதனால் கடகடன்னு எங்களுக்கு எல்லாருக்குமே மார்னிங்கே லஞ்செலாம் முடிச்சு ஹஸ்பண்ட் ஆஃபீஸ்க்கு அனுப்பியாச்சு. ஸோ என் பையனுக்கு மட்டும் இப்போ சமைக்கலாம்னு சொல்லிட்டு சூடாக சமைச்சு கொடுக்கலாம்னு சொல்லிட்டு சாம்பார் வச்சிட்ருக்கேன். ஸோ அதனால் எங்கள் கிச்சன் வந்து கொஞ்சம் அப்படியே க்ளவுடியாக இருக்கும். ஸோ ஒன்ஸ் முடிஞ்சதுக்கப்புறம் ஹாலுக்கு போயிடுவேன். புரியல, ட்ரெஸ் கோட் வித்தியாசமாக இருக்கா? ஏங்க நைட் வீட்டில் போடுற ட்ரெஸ் தாங்க. பொங் ஓ உங்களுக்கு எத்தனை குழந்தைங்களா? எனக்கு ஒரே ஒரு பையன் தாங்க. ரெண்டு வயசு ஆகுது. ஜான் தேவதை போல இருக்கீங்க, ப்ராமிஸ். தேங்க்யூங்க தேங்க்யூங்க. நம்புறேங்க நம்புறேங்க. நீங்கள் எல்லாருமே சாப்பிட்டீங்களா? டீ காஃபி எல்லாம் குடிச்சாச்சா? டிஃபன்லாம் சாப்பிட்டீங்களா எல்லாருமே? கேட்குதா பேசுறது? Alex hi sister. Hi Alex வாங்க. சூர்யா வாடா தம்பி, எப்படி இருக்க? அக்கா நீங்க கூமாப்பட்டியா? இல்லை இல்லைங்க, சென்னை தாங்க. ஏன் இதே நிறைய பேர் கேட்குறாங்க? என் வாய்ஸ் எதனா அந்த மாதிரி இருக்கா? அந்த ஊர் லாங்குவேஜ் மாதிரி இருக்கா?
ராஜ் வரும்போது நல்லா டீசெண்டாக பேச ஆரம்பிச்சிங்க. இப்போ ஏங்க இப்படி பேச ஆரம்பிச்சிட்டிங்க? கிருஷ்ணா மெம்பர்ஷிப் மெம்பர்ஷிப் எனக்கா? மெம்பர்ஷிப் என்கிட்ட என்னோட சேனல் அதெல்லாம் கிடையாதுங்க. சென்னையில் எங்கே இருக்கீங்க? வேளச்சேரியில் இருக்கேங்க. ஷாகுல் ஹமீத், ஹாய் ஷாகுல், எப்படி இருக்கீங்க? சூர்யா ஆஃபீஸ் போயாச்சா சூர்யா தம்பி? என்ன ஸ்பெஷல் சிஸ்டர் லஞ்சு? இருங்க இருங்க இருங்க, இவ்வளோ வேகமாக போட்டிங்கன்னா எப்படி படிப்பேன்? லஞ்சாப்பா மார்னிங்கே லெமன் ரைஸும் கருணக்கிழங்கும் பண்ணிட்டேன். இப்போ என் பையனுக்கு சமைச்சிட்ருக்கேன். சென்னையில் எங்கே இருக்கீங்க? தான் சொன்னேனே வேளச்சேரின்னு. நல்லா இருக்கேன். ஏங்க நீங்கள் வாங்க போங்க என்று பேசுகிறீர்கள்? ஓ ஓகே ஓகே ஓகே. அதெல்லாம் இல்லைங்க, எனக்கு வந்து ஸ்டா எப்பத்துலேருந்தே வந்து எல்லாரையுமே வாங்க போங்கன்னு கூப்பிட்டே பழகிருச்சு. ஸோ அதனால் அப்படி தான் கூப்பிட்டு கூப்பிடுவேன் பேசும்போது. ஹாய் சத்யா, என்ன பண்ணுறீங்க? சமையல் பண்ணிகிட்ருக்கேன். சாகுல், நீங்கள் என்ன special? Sambar, morning lemon rice. Surya, unwanted கமெண்ட்க்கு reply பண்ணாதீங்க அக்கா, பைத்தியம். ஐயோ, நான் எதுவும் வேறு ஏதோ சொல்ல வராங்கன்னு நினச்சி ஒரு வேகத்தில் படிச்சிடுறேன்னா அப்புறம் தான் தெரியுது அது வேறு ஏதோ சொல்ல வராங்கன்ட்டு. ஜான் தேவதை டெய்லி வீடியோஸ் பார்க்க இன்ட்ரெஸ்டாக இருக்குது அப்படிங்களா? ஓகேங்க, டெய்லி தாங்க லைவ் போட்டுட்ருக்கேன் இந்த டைமில். சா சாப்பிட்டாச்சா? இன்னும் சாப்பிடல. ஆக்சுவலி காஃபி போடலான்னு உள்ளே வந்தேன். சரி அப்படியே சாம்பார் வச்சுட்டு ஓடிடுவோம். இருங்க இருங்க ஒரு நிமிஷம் இருங்க. மஞ்சத்தூள் எங்கே இருக்குன்னு தெரில. இருங்க இருங்க, கமெண்ட்டை வேகமாக போடாதீங்க. ஸோ பொறுமையாக படிக்கணும், வெயிட் பண்ணுங்க. ஹாய் தேன்மொழி, வா வா வா, எப்படி இருக்க? ஆஃபீஸில் தான் இருக்கேன். ஓகே ஓகேப்பா, சாப்பிட்டியா?
ஆஃபீஸில் தான் இருக்கேன். Okay okay. So live பார்த்துட்ருக்கோங்க, மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் யாருன்னு சொல்லி கமெண்ட்டில் சொல்லுங்கள். தேன்மொழி வந்துட்டியா அக்கா வீட்டிலேருந்து? ஸோ லைவ் யாரெல்லாம் பார்க்குறீங்களோ மறக்காமல். லன்ச் பிரேக் தான்க்கா. Okay okay. வெறுப்பாக இருக்குது சூர்யா. நீங்களாம் ஆஃபீஸில் இருக்கீங்க ஜாலியாக. நான் போய் ஆஃபீஸ் எவ்வளோ மிஸ் பண்ணுறேன். வீட்லேயே எனி டைம் போர் அடிக்குது. ஸோ சீக்கிரமாகவே ஒரு வேலைக்கு போயிடணும்பா. இருங்க, டைம் என்ன இப்போது? ஒரு ஒன் ஹவர் இருக்குமா? ஓ, ஒன் டுவெண்ட்டி ஆயிடுச்சா? காஃபி குடிக்கலாம் போல இருக்கு. சரி, வேறு வழியில் கொஞ்சம் குடித்தாதான் டைம் பாஸ் ஆகும் எனக்கு. இப்போ போர் அடிக்குது காஃபி சாப்பிடாம. எஸ்டர்டேவே வந்துட்டியா? ஓகே ஓகே நீ காஃபி மார்னிங்கே குடிச்சிட்டு டீ குடிக்கலாம். சரியான வேலை காலையிலேருந்து. இன்னும் நாளைக்கு வர விநாயகர் சதுர்த்தியா? வணக்கம் சிஸ்டர், வாங்க கோபி, எப்படி இருக்கீங்க? வாங்க வாங்க. ஜாலியாக எவ்வளோ கஷ்டம் தெரியுமா? ஏன் நானும் தான் ஒர்க் பண்ணியிருக்கேனே. ஆனால் நான் ஒர்க் பண்ண எல்லா ப்ராசஸுமே ஜாலியாக தான் இருக்கும். ஸோ அதை நான் ஜாலியாக எடுத்துகிட்டு போயிடுவேன். நான் ஒன்று ட்ராவலிங் தான் கொஞ்சம் கடுப்பாக இருக்கும். Fine. Rayan Ryan Ryan hi Ryan. அக்கா ஹலோ, வாங்க வாங்க தம்பி. ஸோ லைவ் பார்த்துருக்கோங்க, மறக்காமல் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அக்கா ஆ ஹலோ அஜித், வாங்க, எப்படி இருக்கீங்க? ரமேஷ், எனக்கு ஸ்பேனர் கொடுங்க. நீங்கள் ஃபஸ்ட் டைம் இப்போ தான் வரீங்கன்னு நினைக்கிறேன் ரமேஷ். நாளைக்கு கொழுக்கட்டை செய்வீங்களாவா? கொழுக்கட்டை செஞ்சேன், லாஸ்ட் டைமே செஞ்சேன், கொஞ்சம் கொடுமையாக இருந்துச்சு. ஸோ இந்த வாட்டியும் செய்வேன். Ryan thank you. G V hi, hello hi G V. Ajith நல்லா இருக்கேன், நீங்கள் எப்படி இருக்கீங்க? நான் நல்லா இருக்கேன். என்ன சொல்லு சொல்லுங்க. நீங்கள் பேட் கமெண்ட் போடாமல் பேசுங்க, நான் நல்லபடியாக பேசுவேன், ஓகேங்களா? ஸோ பேட் கமெண்ட் அவாய்ட் பண்ணுறேங்க என்னோட லைவ்ல. பேட் கமெண்ட்டுக்கு இங்கே வேலையே இல்லை ஃபஸ்ட்டு, ஓகேங்களா? ஒரு கிளாஸும் இருக்காது பக்கத்தில் இருக்கும்போது தேடும்போது. போ அக்கா, thank you brother. Royal edits hi, likes done, thank you Royal. என்ன சமையல்? லெமன் ரைஸ் கருணக்கிழங்கு. பையனுக்கு சாம்பார் வச்சுட்ருக்கேன். கொழுக்கட்டை செய்ய சொல்லி தரவா? எனக்கே தெரியுங்க. நான் என் மாமியார் கிட்ட லாஸ்ட் இயரே கற்றுக்கிட்டேன். ஸோ செஞ்சுட்டேன். லாஸ்ட் டைம் செஞ்சு நல்லா தான் இருந்துச்சு. ஸோ நாளைக்குமே செய்வோம். பட் ஆனால் நாளைக்கு லைவ்லாம் போட முடியுமான்னு தெரில. ஸோ செம வேலை இருக்கு வீட்டில். இன்றைக்கே பயங்கர வேலை, பாதி தான் முடிஞ்சிருக்கு.
கடையில் வாங்கிக்கோங்க ஈஸியாக. கடையில் வாங்கினா அது ஒரு டேஸ்ட் நல்லா இருக்காது. வீட்டில் செஞ்சால் தான் அது நல்லாயிருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். மோஸ்ட்லி நான் செய்வேனான்னு தெரில, மாமியார் செஞ்சு கொடுத்துருவாங்க. அவங்க செஞ்சு கொடுத்துட்டாங்கன்னா நாங்கள் அப்படியே சாமிக்கு வச்சு கும்பிட்ருவோம். தினேஷ்குமார் ஹாய் ஹாய், வாங்க. ஃபஸ்ட் டைம் லைவுக்கு வரவங்க எல்லாருமே மறக்காமல் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. லைக்கும் பண்ணிக்கோங்க லைவுக்கு. இவரை தூக்கிடுவோம், ரொம்ப பேசிகிட்டு இருக்காரு. என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னு தெரியலையே என்னோட ரெண்டு ஃப்ரெண்ட்ஸும். பேட் கமெண்ட் போடுறவங்களாம் தூக்க சொன்னால் சைலண்ட்டாக வாட்ச் பண்ணிட்டு இருக்கீங்களா ரெண்டு பேரும்? ஒரே நிமிஷம் இருங்க, கிளாஸை காணோம். இன்னைக்கு குட்டி கிளாஸில் தான் காஃபி, ஏன்னா லன்ச் டைமே வந்துச்சு ஆல்மோஸ்ட். இருங்க, காஃபியை போட்டு ஹாலில் போய் உட்காந்துரும். இங்கே வந்து லைட்டு அப்படியே பிளர்ராக இருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ ஒரு மாதிரி க்ளவுடாக இருக்குது. ஒரே நிமிஷம், கமெண்ட்டே சில டைம் காமிக்க மாட்டுது, ஒரு வாட்டி செக் பண்ணிக்கலாம். காஃபி நிறைய குடிக்கக்கூடாது, பேட் ஹேபிட். குடிக்கக்கூடாதுன்னு தான் நினைக்கிறேன் நானும். முட்டை உரித்து கொண்டிருக்கிறேன். ஓ, அதனால தான் பேட் கமெண்ட் போடுறவங்கள தூக்கலையா தேன்மொழி? சரி சரி, பண்ணுங்க பண்ணுங்க. காஃபி வந்து ஒரு சிக்ஸ் இயர்ஸாக குடிக்காம தாங்க இருந்தேன் கோபி. ஸோ இப்போ அப்போ வந்து குழந்த வந்து லேட்டாக பிறந்தானா, ஸோ அதனால். புருஷோத்தமன் வாங்க பிரதர், எப்படி இருக்கீங்க? ஸோ எனக்கு வந்து சிக்ஸ் இயர்ஸ்க்கு அப்புறம் என் பையன் பிறந்தான். ஸோ அதனால் அந்த ஆறு வருஷம் சரியான பயங்கரமான டயட்டு. ஸோ காஃபி டீலாம் அலோடே கிடையாது என் ஹஸ்பண்ட் கிட்ட. அவரும் குடிக்க மாட்டார், என்னையும் குடிக்க விட மாட்டார். கேமரா ஒரு மாதிரி இருக்கு போல். இல்லை இல்லை கேமரா இல்லை, லைட்டு சரியில்லை. Light like done, thank you. தோதா இருங்க இருங்க, ஹாலுக்கு போயிடுறேன். ஸோ இங்கே வந்து கொஞ்சம் பிளர்ராக இருக்கும், அங்கே கிளியராக இருக்கும், அங்கே போயிடலாம். காஃபியை மட்டும் எடுத்துகிட்டு கிளம்பிடுவோம். ஸோ அந்த ஆறு வருஷமும் காஃபியே குடிக்கலங்க. ஸோ அப்போ எவ்வளோ அடிக்ட் ஆகிட்டு இருப்பேன் நான் பார்த்துக்கோங்க. நல்லா டெய்லியும் மூணு வேளை காஃபி குடிக்கிறேன்னா காஃபியே குடிக்காமல் இருந்தால் என்ன ஆகும்? அப் ஆனால் இருந்தேன் ஆறு வருஷமும். ஸோ அதுக்கப்புறம் பையன் பிறந்தோடனே அதான் பிறந்துட்டானேன்ட்டு அதோட குடிக்க ஆரம்பிச்சது தான். அதுக்கப்புறம் எனக்கு விட முடியல. விட அடிக்கடி குடிக்க மாட்டேன். வீட்டில் எல்லா வேலையும் முடிச்சுட்டு அப்புறமா குடிப்பேன். இப்போ எல்லா வேலையும் முடிஞ்சுச்சு. ஸோ அதனால் ஒரு கப் சின்ன கொஞ்சம் தான், நிறைய இல்லை. எனக்கு காஃபி காஃபியா இந்தாங்க. ஸோ இந்த காஃபி எனக்கு மட்டும்தான், ஏன்னா காஃபி எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதனால் ஸோ காலையில் எழுந்தோடனே ஒரு டீ, அதுக்கப்புறம் எல்லா ஒர்க்கும் முடிச்சுட்டு வீட்டில் ஒரு ஒன் டுவெல் தேர்ட்டிக்கு ஒரு காஃபி, அப்புறம் அகெயின் ஒரு ஃபைவ் தேர்ட்டிக்கு ஒரு காஃபி. அவ்வளோதாங்க, மூணே மூணு தான். Milk not good for health. ஹெல்த்துன்னு அது தெரிஞ்சாலும் மனசு வந்து கேட்க மாட்டுதே, அதுதானே கேட்குது. என்ன பண்ணுறது? மாற்றிக்கணும், கொஞ்சம் கொஞ்சமாக தான் மாற்ற முடியும். சரி, அப்படியே ஹாலுக்கு ஓடிடும். Arun Sunil hi, afternoon. Hi hi hi. எனக்கு காஃபி கிடைக்குமா? இல்லைங்க, நானே கொஞ்சம் போட்டிருக்கேன் காஃபி. ஸோ அதனால் அந்த காஃபி எனக்கு மட்டும்தான். ஸோ இப்போ இங்கே ஓகேவா இருக்கும்னு நினைக்கிறேன். Tea, black coffee without sugar, it's had lots of benefit. ஏங்க ஆல்ரெடி நானே லீனாக இருக்கேன். பிளாக் காஃபிலாம் குடித்தேன், பிளாக் காஃபிலாம் குடிச்சு பல வருஷம் ஆகுது. பார்க்குறேன், ட்ரை பண்ணுறேன். என் ஹஸ்பண்ட்லாம் முறை முறைக்கே காஃபி டம்ளரை பிடுங்கி தூக்கிட்டு போயிட்டு சிங்கில் ஊற்றிடுவார். அதனால் அவர் முன்னாடி காஃபிலாம் குடிக்கவே மாட்டேன். ஸோ சுத்தமாக பிடிக்காது. அவரும் சொல்லிகிட்டே இருப்பார், குடிக்காத குடிக்காதன்னு. பட் ஆனால் கொஞ்சம் கொஞ்சமாக தாங்க விடணும். எனக்கு அக்கா காஃபி யாருக்குமே கிடையாது போங்க. செம்ம டேஸ்ட்டாக காஃபி. நீங்கள் எந்த ஊர்? காஃபி வேணுங்க. நான் சென்னைங்க. Avoid sugar. ஐயோ, சுகர் போடாமல் எப்படி குடிக்கிறது? சுகர் தான் கொஞ்சம் தூக்கலாக போட்டே நான் சாப்பிடுவேன் காஃபியில். சரி, கொஞ்சம் கொஞ்சமாக சேஞ்ச் பண்ணிக்கிறாங்க. லைவ் பார்த்துட்ருக்கோங்க, லைவுக்கு லைக் பண்ணுங்கள். கேமரா பிளராக இருக்கா? இருங்க ஒரு வேளை. ஆமாம், என்னாச்சுன்னு தெரில. என் பையன் கொஞ்ச நேரம் வச்சு ஃபோனை நோண்டிகிட்டு இருந்தான், கீழெல்லாம் போட்டிருப்பான்னு நினைக்கிறேன். இல்லை, நானே கொஞ்சம் இன்னைக்கு செம்ம டயர்டாக இருக்குது, தூக்கமாக வருது. எது வந்தாலும் நாங்கள் சாப்பிட்றத மட்டும் நிறுத்த மாட்டோம். கரெக்டாக சொன்னடி. காஃபி பைத்தியம் எங்கள் அக்கா. ஆமாம். ஏய், காஃபி குடிக்கலன்னா அப்படியே ஒரு மாதிரி ஸ்ட்ரெ என்னோடய ஸ்ட்ரெஸ் பஸ்டரே வந்து அந்த காஃபி தான். எவ்வளோ ஏதாச்சும் ஒரு இதுனா அழகாக காஃபி போட்டு ஒரு ஓரமாக போய் உட்காந்துருவேன் மூலையில். அப்படியே ரிலாக்ஸ் பண்ணி ரிலாக்ஸ் பண்ணி ரிலாக்ஸ் பண்ணி ஒரு ஆஃப் அன் ஹவர் அந்த காஃபியை குடித்து முடிப்பேன். ஸோ அதான் அந்த காஃபி குடிக்கிறப்ப எனக்கு அவ்வளோ ரிலாக்ஸேஷனாக இருக்கும். ஸோ அதனால தான் காஃபி இதெல்லாம் வந்து எங்கள் அம்மா வீட்டிலேருந்து பழக்கப்படுத்தி விட்டாங்க. அங்கெல்லாம் எப்படின்னா காலையில் எழுந்தோடனே ஒரு காஃபி, அப்புறமா பதினோரு மணிக்கு கும்பலாக உட்காந்து பேசுவோம், அப்போ ஒரு காஃபி, அப்புறமா லஞ்ச் எல்லாம் சீக்கிரமாக முடிச்சுட்டு ஒன் ஓ கிளாக்லாம் பசி எடுத்துரும் அங்கே மட்டும். வேக வேகமாக சாப்பிட்டுட்டு மறுபடியும் டூ தேர்ட்டிக்கெலாம் ஒரு காஃபி. இப்படியே காஃபி குடிச்சு குடிச்சே எங்கள் வீட்டில் வளர்ந்துட்டேன்.
ஸோ அதை விட முடியல. பட் இங்கே மாமியார் வீட்டிலலாம் காலையில் ஒரு டைம், ஈவினிங் ஒன் டைம், அவ்வளோதான். நைட்டு வேணுன்னா பால் குடிச்சிக்கலாம், அவ்வளோதான். காஃபி குட் குடிச்சு குடித்தா மட்டும் போயிடுதா என்ன அப்படின்றியா? என்ன என்ன போகணும்? நாளைக்கு சாமி கும்பிட சாமான் வாங்கியாச்சா? இன்னும் இல்லை, எதுவுமே பண்ணல. இன்னும் விளக்கு சாமான்லாம் கழுவணும். அது ஒரு வேலை தான் பெண்டிங் இருக்குது. மற்றபடி நாளைக்கு வந்து நாங்கள் ஒரு அஞ்சாறு கோவிலுக்கு போவோம். ஸோ அதுக்கு வந்து அங்கே தேங்காய்லாம் உடைப்போம். அதெல்லாம் முன்னாடியே வாங்கி வச்சிட்டோம். ஆக மொத்தம் பைத்தியம். ம் ஆமாம், காஃபி பைத்தியம். ஸோ இன்னும் இருக்குது பிள்ளையார்லாம். ஆக்சுவலி எந்த வருஷமும் பிள்ளையாரே வாங்கலை. குட்டி பிள்ளையார் வச்சுருக்கேன் பித்தளையில். ஆனால் என் பையன் வந்து வளர்ந்து அவனா வாய் திறந்து பிள்ளையார் வாங்கி வைங்க அப்படின்னு சொல்லும்போது வாங்கி வச்சுக்கலாம்னு சொல்லிட்டு வாங்காமே வச்சுருந்தோம். இந்த வாட்டி கேட்டோம் வாங்கட்டுமான்னு, வாங்குங்க அப்படி சொல்லிட்டான். ஸோ அதனால் அவனுக்காக நாளைக்கு வாங்க வேண்டிதான். பிரச்சனை என்னடி பிரச்சனை? உங்கள் ஹஸ்பண்ட் என்ன ஒர்க்கு? என் ஹஸ்பண்ட் வந்து ப்ராஜெக்ட் இன்ஜினியராக இருக்கார். இந்த சிசிடிவி கேமரா, ஆக்சஸ் டோர்லாம் இருக்குல்ல, ப்ரோக்ராமிங்லாம் பண்ணுவாங்க. சென்னையில் தான் ஒர்க் பண்ணுறாங்க. நீங்கள் என்ன ஒர்க் பண்ணுறீங்க? ஸோ லைவ்ல இருக்கவங்க லைவுக்கு லைக் பண்ணுங்கள், சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தேன்மொழி what happen? அவள் வந்து எனக்கு சொல்கிறா, நான் சொன்னேன்ல ஸ்ட்ரெஸ் பஸ்டருக்காக காஃபி குடிக்க.